Hi friends, நான் உங்கள் அஜித்குமார். manjummel boys படம் நம்ம எல்லாம் நம்ம நல்லா பார்த்துருப்போம் இல்லையா? அந்த படத்தில் வந்து கண்மணி அன்போடு காதலன் அப்படின்ற பாட்டை வந்து பயன்படுத்தி இருந்திருப்பாங்க.
உண்டான காயமெங்கு தன்னாலே மாறி போன மாய்.
இந்த பாட்டு எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று குணா படத்தில் இசையமைப்பாளர் இளையராஜா இசையமைச்சு கண்மணி அன்போடு காதலன் அப்படின்ற பாட்டு வெளியாகிருக்கு.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது, புனித.
இந்த பாட்டை வந்து நீங்கள் முறையான அனுமதி இல்லாமல் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி இசையமைப்பாளர் இளையராஜா வந்து ஒரு சட்ட அறிவிப்பை manjummel boys படக்குழுவினருக்கு அனுப்புகிறாரு. இதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூ ஆகிட்டு இருக்கு. இப்படி இருக்கிறப்ப manjummel பாய்ஸினுடைய படக்குழுவினர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவ்வளவு பிரபலமான ஒரு பாடல் நாங்கள் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா முறையான அனுமதி இல்லாமல் நாங்கள் பயன்படுத்துவோம். படக்குழுவினுடைய தயாரிப்பு நிறுவனத்தில் நாங்கள் முறையான அனுமதி பெற்று தான் இந்த கண்மணி அன்போடு காதலன் அப்படின்ற பாட்டை நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் படத்தினுடைய டிஸ்க்ளைமரில் வந்து நன்றி தெரிவிக்கிற விதமாகவும் நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்னு அவங்களுடைய பதில் இருக்குது. இப்படி இருக்கும் பட்சத்தில் இது காப்பிரைட் ஆக்டை வயலேட் பண்ணுதா பண்ணலையா, இவங்க முறையான அனுமதி வாங்கிட்டாங்களா வாங்கலையா, who is the copyright owner, அதாவது இசையமைப்பாளர் இளையராஜா வந்து காப்பிரைட் ஓனரா அல்லது தயாரிப்பு நிறுவனம் காப்பிரைட் ஓனரா அப்படின்றத நீதிமன்றம் விசாரித்து ஒரு இதுக்கு வருவாங்க. இப் இந்த மாதிரி நம்ம பார்த்துக்கும்போது காப்பிரைட்னா என்ன அப்படின்னு ஒரு சின்ன கிளான்ஸ் நம்ம பார்த்துருவோம். என்ன அப்படின்னா, நான் ஒரு பொருளை தயாரிக்கிறேன், அது இசையாவோ புக்காவோ அல்லது ஒரு பாடல் வரிகள் என்ன சம்திங் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னா எனக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கணும் இல்லையா? நான் புதுசாக தயாரிச்சிருக்கேன், அப்போ எனக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கணும். என்னுடைய அனுமதி இல்லாமல் ஒரு அறுபது வருஷத்துக்கு யாருமே பயன்படுத்த முடியாது. அப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா என்னுடைய முறையான அனுமதி பயன்படுத்தி அவங்க பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் அனு முறையான அனுமதி இல்லாமல் ஒருத்தவங்க பயன்படுத்துகிறாங்க, ஆனால் அது கமர்ஷியல் பர்பஸாக இல்லை. எக்ஸாம்பிள், என்னுடைய புக்கை வந்து ஒருத்தவங்க ஜெராக்ஸ் போட்டு படிச்சுக்கிட்டு இருக்காங்க, இது கமர்ஷியல் பர்பஸ் கிடையாது. அப்படி இருக்க பட்சத்தில் இது காப்பிரைட் ஆக்டை வைலேட் பண்ண கிடையாது. ஆனால் அதே புக்கை ஜெராக்ஸ் போட்டு சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அது கமர்ஷியல் பர்பஸ். ஸோ என்னோட என்னோட காப்பிரைட் ஆக்டை அவங்க வைலேட் பண்ணிட்டாங்க. இதை வச்சு நம்ம ஒரு கேஸ் போட முடியும். இதுதான் காப்பிரைட் ஆக்ட் நைன்டீன் ஃபிஃப்டி செவனில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது ஒரு சின்ன கிளான்ஸ். இந்த மாதிரி பல்வேறு விதமான சட்ட சம்பந்தமான டெய்லி அப்டேட்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.